நான்கு எட்டு. சங்கீதம் நான்கு எட்டு.
சமாதானத்துடனே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர்.
அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இந்த வசனம் சொல்கிறது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இந்த ஒரு நம்பிக்கை, இந்த ஒரு விசுவாசம் நம் ஒவ்வொருக்குள்ளும் வர வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் ஒருவர் தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர். கர்த்தர் ஒருவர் தான் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர். கர்த்தர் ஒருவர் தான் நம் வாழ்க்கையில எதிர்பார்க்கிற அத்தனை ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறவர் என்ற ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நம்ம என்ன பண்ணணுமா? அல்லேலூயா. அவர் தான் கொடுப்பார்னு சொல்லி நம்ம விசுவாசம் என்ன பண்ணணுமா? சுகமாய் நம்ம வாழ்க்கையில வாழ ஆரம்பிக்கணும். இல்லையா சொல்ல முடியுமா? ஐயோ அது கிடைக்குமா, அந்த விஷயம் கிடைக்குமா, எதிர்பார்க்குறமே கிடைக்குமா அப்படின்ற இதுல பண்ணக்கூடாது. நான் எதிர்பார்க்கிறேன், நிச்சயமா ஆர்டர் கொடுப்பாரு. அதுதான் விசுவாசம். சில பேர்கிட்ட கேட்ட சொல்லுவாங்க, முதல்ல அவர் கொடுக்கட்டும் அப்புறம் நான் நம்புறேன். அது விசுவாசம் கிடையாது. விசுவாசம் என்பது எப்படின்னா, ஆண்டவர் நோக்கி நான் பார்க்கிறேன், எனக்கு கண்டிப்பா அவர் கொடுப்பாரு, என்னை ஒருபோதும் கைவிட மாட்டாரு. நான் மனுஷன் நம்பல, நான் ஆண்டவர் நோக்கி பார்க்கிறேன், அவர் தான் எனக்கு எல்லாமே கொடுப்பார்னு சொல்லி யார் ஒருவர் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அசைக்க முடியாத செயல்பாடோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. அல்லேலூயா. அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? நம்ம வாழ்க்கையில பலவித காரியங்கள் நெகட்டிவா இருக்கலாம். உங்களை சுத்தி அநேக காரியம் இருக்கலாம். இல்லை இது நடக்காது, இல்லை இது முடியாது, இது வேலைக்காகாதுன்னு இருக்கலாம். இல்ல இல்ல, நீங்க விசுவாசிங்க, நடக்கும் இயேசுவின் நாமத்தினால, கிடைக்கும் இயேசுவின் நாமத்தினால, பெற்றுக்கொள்வோம் இயேசுவின் நாமத்தினால. இந்த விசுவாச எண்ணம் உங்களுக்குள்ளே வந்துவிட்டால் போதும், நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு ரொம்ப தூரம் இல்லை, கிட்ட வந்துருச்சுன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அதிக அதிக போராட்டம் வருதா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அதிக அவமானம் வருதா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அதிக துக்கம் வருதா, சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையோடு காத்திருங்க, உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த விசுவாசோட தேவன் நோக்கி பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.